பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
டிசம்பர் 6 அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாள். பொதுவாக உலகம் முழுக்கவே ஒரு வலதுசாரி அரசியல் சித்தாந்தம் பேசக்கூடிய ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பது எளிது. ஏன்னா அவர்களுக்கு தேசியவாதம், பெரும்பான்மைவாதம், கலாச்சாரம், பழமையை மீட்போம், இது மாதிரிலாம் பேசுனா பெரும்பான்மை மக்களுக்கு அது பிடிக்கும், ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துருவோம். லிபரல் அரசியல், இடதுசாரி அரசியலை பேசி ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். அதை தக்க வைப்பது அதை விட கஷ்டம். ஒரு கட்டத்துக்கு மேலே உடஞ்சு போகக்கூடிய நிலைமை தான் இருந்திருக்கும்.
50-60 வருஷத்துக்கு மேலே தாங்கலை.
உலகம் முழுக்க வெற்றி பெறக்கூடியது. அதற்கு அடுத்து வலதுசாரி சித்தாந்தம் இல்லைன்னா வெறும் பாப்புலிச அரசியல், சித்தாந்தம்னு பெருசாக எதுவும் கிடையாது, மக்கள் நல்வாழ்வு அந்த மாதிரி பேசுவது அது ரொம்ப ஈஸி. காங்கிரஸுக்கே பார்த்தீங்கன்னா ஐடியாலஜின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி இந்திய நலனை விரும்பக்கூடிய, இந்திய மக்கள் நல்வாழ்வை விரும்பக்கூடிய கட்சிங்கிறத அதிகபட்சம் அவங்க சொல்லக்கூடிய ஒன்றே.
சோவியத்தினுடைய அந்த ராஜக பதிப்பகத்தில் ஒரு புத்தகம் இருக்கும். திமுகவே ஒரு பாப்புலிச கட்சியாக தான் அவங்க எழுதியிருப்பாங்க.
ம் ம்
ஒரு அதுக்குன்னு ஒரு தமிழ்நாடு அப்படின்னு ஒரு மாநிலத்தை போட்டு திமுகவினுடைய வெற்றியை போட்டு அது ஒரு பாப்புலிச கட்சி ஆளக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு திமுகவே சொல்கிறாங்க.
இங்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் சித்தாந்தம் பேசக்கூடிய ஒரு அரசியல் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது 60-70 ஆண்டுகளுக்கு மேலாக அது நிலைத்து நிற்பது சில இடங்களில் நடக்கும். வெஸ்ட் பெங்காலில் ஒரு அளவு வரைக்கும் நடந்தது, கேரளாவில் இப்போது நடக்கிறது, தமிழ்நாட்டில் திமுக அந்த இடத்தில் இருக்கிறது.
திரிபுரா.
இந்த இடத்தில் அம்பேத்கரை ஒரு ஐடியாலஜி, ஒரு என்ன சொல்றது, ஒரு சித்தாந்த அரசியல்வாதியாக அவரை தூக்கி பிடிக்கக்கூடிய அரசியலை இது மாதிரியான லிபரல் குரல்கள் எடுத்து வைப்பதை தமிழ்நாட்டு அரசியலில் லிபரல்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதுனால ஒரு சினிமா நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பிப்போது கூட பெரியாரை, அம்பேத்கரை ஐகான்களாக காட்டக்கூடிய அது தேவை, அவங்களுக்கு ஒரு டிமாண்ட் இருக்கு, அதை எடுத்துக்கொள்கிறார்கள். இதுவரைக்கும் அம்பேத்கருடைய ஜெயந்தி நாளோ பிறந்த நாளோ நினைவு நாளோ யார் அதை கொண்டாடுகிறார்கள், அதை எதற்கு பயன்படுத்துகிறார்கள்? அம்பேத்கருடைய பிறந்த நாளோ நினைவு நாளோ வருதுன்னா அவரை முன்னிறுத்தி தங்களுடைய தலித் அரசியலை பேசுவது அப்படிங்கிறத விசிக உள்ளிட்ட கட்சிகள் பல்வேறு முற்போக்கு இயக்கங்கள் பயன்படுத்திட்டு இருந்தது. இன்றைய நினைவு நாளை சினிமா பிரபலத்தை மட்டுமே வைத்து அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய ஒரு நடிகருக்கு புரட்சி முகமூடி அல்லது ஒரு புரட்சி தோரணை வர வேண்டும் என்பதற்காக அம்பேத்கரை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்று ஒரு நூலை vikatan பதிப்பகமும் விசிக தலைவர் திருமாவளவனும் உடைய பேட்டியும் அதில் இருக்கிறது. அது விஜய் என்கிற நபர் கட்சி ஆரம்பித்து மாநாடு வைப்பதற்கெல்லாம் முன்பே திட்டமிடப்பட்டு முதலில் தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியிடுவதாக இருந்து பிறகு ராகுல் காந்தி வெளியிடுவதாக இருந்து பல்வேறு காரணங்களால் தள்ளி போடப்பட்டு இந்த மாதத்தை 2024 எண்ட நெருங்கும் போது இதை விஜயை வைத்து வெளியிடலாம்னு ஆதவ் அர்ஜுனும் விகடனும் முடிவு செய்கிறார்கள்.
இங்கிருந்து தான் விசிக தலைவர் திருமாவளவன் அந்த நிகழ்வில் பங்கேற்பது என்பதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அணுகிறார். அவர் இதில் பங்கேற்பதா என்னங்கிறத என் கட்சியில பேசிட்டு சொல்றேன் அப்படின்னு முதல்ல சொன்னார். அப்புறம் கலந்து கொள்ள போவதில்லைன்னார். இதற்கு இடைப்பட்ட காலத்துல தினமலர் பத்திரிகை தன்னுடைய முதல் பக்கத்தில் தன்னுடைய 35 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில என்னை வந்து ஒரு பொருட்டாகவே மதித்து அவர்கள் பேசியது கிடையாது, இந்த விவகாரத்துக்கு மட்டும் என்னை முதல் பக்கத்தில் போடுகிறார்.
தலைப்புச் செய்தியா திருமா சொல்
நாம சொல்லல, திருமாவளவன் சொல்கிறார். என்னை பொருட்டாகவே கருதாத அந்த வலதுசாரி பத்திரிகை, பாஜக பத்திரிகை அந்த இடத்தில் போடுகிறது என்றால் அது ஒரு நூல் வெளியீடு, அம்பேத்கர் தொடர்பான நிகழ்வு என்பதை தாண்டி இதை அரசியலுக்கு பயன்படுத்துவதற்கு என்னுடைய அரசியல் எதிரிகள் முயற்சி செய்கிறார்கள். இந்த முயற்சிக்கு நான் எப்படி இடம் கொடுக்க முடியும் அப்படின்னு வெளிப்படையா கேட்டிருக்கார். முதலில் இதில் அவர் கலந்து கொள்ளவில்லை என்னும் போதே அவர் இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில தெளிவாக சொல்றார், இந்த விவகாரத்தில் நான் கலந்து கொள்கிறேனா இல்லையா என்பது தொடர்பாக ஆதவ் அர்ஜுன் மற்றும் வாய்ஸ் ஆஃப் காமனில் இருக்கக்கூடிய ஓரிருவர், vikatan இல் இருக்கக்கூடிய தலைமையில் இருக்கக்கூடிய நிர்வாகம், நான், இதை தவிர யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது
அப்படின்னா அவர் சொல்றது ஒரு 5-6 பேருக்கு மட்டும்தான் தெரியும்.
இந்த தகவல் எப்படி தினமலர் மூலமாக வருகிறது அப்படின்னா, நான் வரலைன்ன உடனே என் மீதே பழி சுமத்தும் விதமாக அல்லது இதிலிருந்து நானாக விலகி போய்விட்டேன் என்று கதை கட்டும் விதமாக இதை அங்கே கொடுத்துருக்காங்க. அது யார் கொடுத்தாங்க? அதெல்லாம் என்னுடைய அரசியல் எதிரிகளுக்கு உவப்பளிக்கும் விஷயமாக நடக்கிறது. இதற்கு மேல் அங்கு நிற்பது என்பது அது ஒரு அரசியல் நிகழ்வாக மாறிடுச்சு. திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி என்பது விசிகாவும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு கூட்டணி. அந்த கூட்டணிக்கு எதிரான காய் நகர்த்தல்கள் இதில் இருக்கின்றன. அதில் நான் இடம் பெற முடியாது. அந்த மேடையை விஜயோடு பகிர்ந்து கொள்ள முடியாது. இப்போது வரைக்கும் விஜய்க்கு அம்பேத்கர் தொடர்பான நூலை வெளியிடுவதற்கு என்ன தகுதின்னு அவர் கேட்கல. அவர் கேட்பதற்கான அத்தனை நியாயங்களும் திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கு. இதுவே வேறு யாராவது, இன்னும் சொல்ல போனால் திராவிட இயக்க ஐக்கான்கள் யாராவது, பெரிய தலைவர்கள் யாராவது இதை வெளியிட்டிருந்தால் இங்கிருக்கக்கூடிய பல்வேறு தலித்திய குரல்கள் ஏன் தமிழ்நாட்டில்
ஆராசா வெளியிட்டு இருந்தாலே கேட்டிருப்பாங்க.
ஏன் அம்பேத்கரைய சிந்தனைகளை ஏற்றுக்கொண்டு அதற்காக கட்சி நடத்தக்கூடிய ஐக்கான்கள் இல்லையா தமிழ்நாட்டில், இந்தியாவில்?
ம்
இவர்களுக்கு என்ன, திராவிட இயக்க ஆட்களுக்கு என்ன இதில் வேலைன்னு கேட்டிருப்பாங்க.
ம்
ஆனால் ஒரு சினிமா நடிகர் வெளியிடுகிறார், எந்த குரல்களும் அது தொடர்பாக இல்லை. அந்த பட்டியலில் இருப்பவர்களில் அம்பேத்கருடைய பேரன்னு அவர் முன்னிறுத்துகிறார்கள். இந்த விழாவை நடத்துபவர்கள் அவர் அம்பேத்கருடைய பேத்தியுடைய கணவர்.
ம் தேன்மொழி கணவர் ஆனந்த்.
விஷயம் அது அல்ல. இதே நாளை காலை விசிக சார்பில் பிம்பங்களை உடைப்பவர்ங்கிற தலைப்புல அம்பேத்கர் பற்றிய ஆனந்துடைய நூல் வெளியாகிறது.
ஆமாம்.
அதில் எழுத்தாளர் என்று குறிப்பிடப்படுகிறார்.
ம்
அதுதான் அவருடைய அடையாளம்.
ஆமாம்,
யாருக்கு பேரன் பேத்திக்கு கணவர் என்பது அல்ல. அப்போ இவர்களுடைய நோக்கம் என்ன? இது தொடர்பாகவே அறியோ புரிதலோ இல்லாத ஆட்கள் இந்த நிகழ்வை நடத்துகிறார்கள். இதற்கு பின்னால் அரசியல் கூட்டணி கணக்குகள் இருக்கின்றன, இதற்கு நான் உடன்பட முடியாதுன்னு அவர் இன்றைக்கு தெளிவாக சொல்கிறார்.
தெளிவாக சொல்லிட்டார்.
இதற்கு இடைப்பட்ட காலத்திலேயே யானை எவ்வளவு பலங்கொண்ட மிருகம், அது கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கலாமான்னு ஒரு புரோக்கரை வைத்து கேட்க வைத்தார்கள்.
ம்
ஃபர்ஸ்ட் தினமலரில் இதற்கு கட்டுரையாக வர வைத்தார். இது யாருமே வெளியில் இருப்பவர்கள் செய்வதில்லை. திருமாவளவன் இந்த நிகழ்வுக்கு வர மறுக்கிறார் என்ற உடனே அவர் மீது அவதூறு பரப்புவதற்கு, அவரை கேன்சல் செய்வதற்காக செய்யக்கூடிய வேலைகள் தான் தினமலர்ல முதல் பக்கத்தில் வர வைப்பதும், புரோக்கர்களை வைத்து அவரை கோவில் யானை என்று சொல்லுவதும் இதெல்லாம் நடந்துச்சு.
ம் ம்
இது நடந்த உடனே வன்னியரசு பதிலடி கொடுத்தார். கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிற புரோக்கர் நாய் நீ பேசுறையா, இந்த தரகு வேலையெல்லாம் சிறுத்தைகளிடம் ஒருபோதும் எடுபடாது.
ம் செருப்புலேயே அடிச்ச மாதிரி ஒரு அறிக்கை.
இவன் வந்துட்டான் சிறுத்தைகளுக்கு ஆலோசனை சொல்ல வந்துட்டான். நான் அப்பவே சொன்னோம், ஒரு அரசியல் கட்சி சிறிதோ பெரிதோ அவர்கள் பல வருடங்களாக அரசியல் இயக்கம் நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு நீ காலமுக்க வா, உதவி செய்யறான்ட்டு வா, கமிஷன் வாங்கிட்டு போ, நீ கருத்தெல்லாம் சொன்னீங்கன்னா விசிகா மட்டும் இல்லை யாருமே செருப்பை கழட்டி தான் அடிப்பார்கள். edappadi palanisamy அதைத்தான் புரோக்கர்களை எல்லாம் செய்வார். edappadi palanisamy என்ன செய்யணும்னு போய் இவன் சொன்னான்னா என்ன நடக்கும்?
ம்
அதை தொடர்ந்து விசிகா எம்எல்ஏ பாலாஜி நேற்றைக்கு ஒன்று சொல்லியிருந்தார்.
ம்
துடுப்பே போடாமல் படகில் வேடிக்கை பார்க்க அமர்ந்திருப்பவனுடைய நோக்கம் என்ன? அவன் படகை கவிழ்க்கத்தான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறான்.
ஆட்டம் போடுகிறான். படகை ஆட்டுவது துடுப்பு போடாமல் படகை ஆட்டுவதற்கான நோக்கம் வந்து படகை கவிழ்ப்பது தான் நோக்கம்.
அவர்கள் பூடகமாக பேசத் தொடங்குகிறார்கள். இன்றைக்கு திருமாவளவனுடைய அறிக்கைக்கு வரும். அதாவது இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த ஒரு மாதமாகவே இது தொடர்பாக திருமாவளவனுடைய விளக்கம் என்ன, இதற்குள் என்ன நடந்து கொண்டிருக்கிறதுன்னு அவர் வெளிப்படையாக பேசலை. அதை ஒரு கட்டத்தில் அதை அத்தோட நிறுத்திட்டு கடந்து போகணும்னு பார்த்திருக்கார். அது ஏன் நடக்கவில்லை, ஏன் கலந்து கொள்ளவில்லைங்கிறத இன்றைக்கு தான் விரிவாக ஒரு அறிக்கையாக அவர் போடுறார். தமிழ்நாட்டில் சில ஊடக நிறுவனங்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை வைத்து அரசியல் செய்ய முயற்சிக்கின்றன. அம்பேத்கரின் கொள்கைகளில் வெற்றி பெற வேண்டும் என்பதை விட தங்களுடைய அரசியல் சதி வெற்றி பெற வேண்டும் என அவர்கள் துடிக்கிறார்கள்.
ம்
திருமாவளவன் சொல்கிறார். ஒரு நூல் வெளியீட்டு விழாவாக அமைதியாகவும் வெற்றிகரமாகவும் நடந்தேறியிருக்க வேண்டிய ஒரு நிகழ்வுக்கு அரசியல் சாயம் பூசியது தினமலர் நாளேடு. அந்த நாளேட்டுக்கு அந்த தகவல் எப்படி கிடைத்ததுங்கிறது திருமாவளவனுடைய கேள்வி. vikatan பதிப்பகத்தில் சிலருக்கும் விஓசி நிறுவனத்தில் ஓரிருவருக்கும் எனக்கு அடுத்தை தாண்டி எனக்கு மட்டுமே அப்போதைக்கு தெரிந்திருந்த செய்தி நிறுவனம் எப்படி அந்த கவனத்துக்கு போனது?
விஓசினா ஆதவர்ஜுனுடைய நிறுவனம். ம்
ஏன்னா இந்த நிகழ்வு முழுக்க விசிக தலைவர் கலந்து கொள்ளவில்லை என்பதோடு விசிகவுடைய துணை பொதுச் செயலாளராக அந்த நிகழ்வில் ஆதவர்ஜுனும் பங்கேற்கல.
ம் அவர் வந்து விஓசியினுடைய
அப்படித்தான் தன்னை போட்டுக்கிறார். அதிகாரப்பூர்வமாக vikatan பதிப்பகமோ அந்த நிறுவனமோ உறுதிப்படுத்தப்படாத செய்தியை அந்த நாளேடு ஏன் பூதாகரமாக்கியது, அரசியல் சாயம் பூசியது? விகடனுக்கும் சில கேள்விகளை கேட்கிறார். விஜய் வருத்தப்பட்டு விடக்கூடாது, திருமா வருத்தப்பட்டாலும் படட்டும் என்று எப்படி இவர்களால் இலகுவாக நகர முடிகிறது?
ம்
அப்படின்னு கேள்வி எழுப்ப இங்கே யாருக்குமே துணிச்சல் இல்லை. அம்பேத்கரை விட திருமாவளவனுக்கு கூட்டணி முக்கியமானு கேட்கிறார்கள். அம்பேத்கரை விட விஜய் முக்கியமான அங்க இருக்கக்கூடிய யாரையுமே அவர்கள் கேட்பது கிடையாது.
ம்.
அப்ப இன்னொன்னு என்னன்னா, இது அந்த கட்சியுடைய பிரச்சனைங்கிறது மட்டுமல்ல, இது நாள் வரைக்கும் திமுக தான் கற்பு நிரூபிக்க, கொள்கை கற்பு நிரூபிக்க தள்ளப்பட்டு கொண்டிருந்தது. இன்றைக்கு திமுகவுடன் கூட்டணியில் இருக்கிற காரணத்துக்காக விசிகவை திருமாவளவனை கற்பு நிரூபிக்க சொல்லி கேட்கிறார்கள்.
அதே தண்டனை கொடுக்குறாங்க.
அதனாலதான் அவர் இத்தனை பேசுறார். இந்த நிர்பந்தத்துக்கு திருமாவளவனை தள்ளுகிறார்கள். அதாவது 35 ஆண்டு காலம் இங்கே அம்பேத்கரிய அரசியல் பேசிக் கொண்டிருந்த ஒரு நபரை சினிமா நடிகனுக்கு அம்பேத்கரிய பூச்சு வேண்டும்னு செய்யப்படுகிற ஒரு நிகழ்வுக்கு நானும் வந்து அதுல என்னுடைய ரோலை பண்ணணும், இவர்களுக்கு உதவி செய்யணும்னு எதிர்பார்க்கிறார்கள்.
ம்.
அதிலிருந்து நான் நகர்ந்து நின்றால் என்னை அம்பேத்கரிய கற்பு நிரூபிக்க சொல்லி கேட்கிறார்கள் அப்படிங்கிறதான் அவர் சொல்லாம சொல்லக்கூடிய விஷயம்.
விஷயம்.
இங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் யாருமே இந்த ஆங்கிள் அவர் கேட்கல. அவர் திரும்ப திரும்ப சொல்லுவது அதுதான். இது ஒரு மாதமாக நடந்து கொண்டிருக்கிறது. என் பக்கத்தின் தரப்பை இதில் நான் என்ன செய்ய வேண்டும், எதற்கு நான் உதவ வேண்டும்ங்கிற கேள்வியை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
vikatan இப்படி முடிவெடுப்பதற்கும் நானும் தான் காரணம். விஜய் வேண்டாம், அவரை தவிர்த்து விடுங்கள் என்று நான் ஒருபோதும் கூற மாட்டேன். உங்களுக்கு துளியும் சங்கடத்தை உருவாக்க மாட்டேன். அவரை வைத்தே இந்த விழாவை சிறப்பாக நடத்துங்கள்னு நான் தான் சொன்னேன் vikatan பதிப்பகத்திடம்.
ம். நல்ல பிள்ளைக்கு அழகு சொல்லாமல் போகிறது மாதிரி. அது மாதிரி அவர் வந்து எப்போ நீங்களே பண்ணிக்கிங்கப்பா, நான் வரலேன்னு நாகரிகமாக நடந்திருக்காரு.
என்னை ஒரு கருவியாக கொண்டு தமிழக அரசியல் களத்தில் எதிரிகள் காய் நகர்த்த பார்க்கிறார்கள் என்று அறிந்த பின்னர் நான் எப்படி அதற்கு இடம் கொடுக்க முடியும்?
ம்.
எனக்கென்ன ஆதாயம் என்று கணக்கு பார்க்காமல் கொள்கை பகைவர்களின் சூது சூழ்ச்சிக்கு பலியாகி அவர்களுடைய நோக்கம் நிறைவேற இடமளித்து விடக்கூடாது என்கிற எச்சரிக்கை உணர்வோடு தான் நான் முடிவெடுக்க முடியும். எனவே அவரை வைத்தே நடத்துங்கள் என்று தொடக்க நிலையிலேயே நான் சொல்லிவிட்டேன். நான் பங்கேற்கலைனாலும் பரவாயில்ல, விஜய் பங்கேற்க வேண்டும் என்று திருமாவளவன் பெருந்தன்மையோடு ஒதுங்கியிருக்கிறார் என்று பேசுவதற்கு இங்கே யாருமே இல்லை.
ம்.
அவருக்கு நெருக்கடி வேண்டாம், அவரை தவிர்க்கவும் வேண்டாம், அவரை வைத்தே நிகழ்ச்சி நடத்துங்கள் என்று விஜய் கூட விகடனுக்கு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவரும் அதை சொல்லவில்லை.
ம்.
அப்படின்னு பேசுவதற்கு இங்கே எந்த ஊடகவியலாளனும் இல்லை. திருமாவை வைத்து நடத்துகிறோம் என விகடனே விஜயிடம் சொல்லியிருந்தால் விஜய் இல்லை நான் தான் வெளியிடுவேன்னா சொல்ல போறார். அதை விகடனும் சொல்லவில்லை. ஏன் vikatan சொல்லவில்லை என்றும் இங்கு யாருமே கேட்கவில்லை.
அப்போ திருமாவை விட விகடனுக்கு வந்து விஜய் தான் முக்கியங்கிறத அவர் கேட்டு விட்டார்.
இதை எல்லாவற்றையும் உணர்ந்துதான் தவிர்த்தோம், பகையின் சூது மறிந்தே தகர்த்தோம் அப்படின்னு தன்னுடைய அறிக்கையை அவர் முடிக்கிறார்.
ம்.
எனவே கேள்வி சிம்பிளானது. 35 வருஷம் அரசியல் களத்தில் தலித் அரசியல் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி முந்தா நாள் கட்சி ஆரம்பித்த இதை பற்றியெல்லாம் எந்த புரிதலுமே இல்லாமல், இப்ப அம்பேத்கரை எடுத்துக்கொள்கிறோம் என்றால் அம்பேத்கருக்கும் திராவிடத்துக்கும் முரண்படக்கூடிய புள்ளிகள் இருக்கு. அம்பேத்கர் காங்கிரஸோடு முரண்படக்கூடிய புள்ளிகள் இருக்கு. அம்பேத்கர் கம்யூனிஸ்டுகளோடு முரண்படக்கூடிய புள்ளிகள் இருக்கு. இதெல்லாம் என்னன்னு தெரியுமா?
இதை பற்றி எந்த இதுக்கும் தேவையில்லை. ஒரு போட்டோ எப்படி ஒரு மாநாடு நடத்தினா
அம்பேத்கர் திராவிட இயக்கத்துக்கு முரண்படக்கூடிய புள்ளிகளும் இருக்கு.
கொள்கை இத்தனையும் இருக்கு. இதை பற்றியெல்லாம் அந்தந்த கட்சியுடைய தலைவர்கள், சித்தாந்த அரசியல் பேசக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு பார்வை இருக்கு. இதை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாமல் ஜஸ்ட் அவரை பற்றி ஒரு நூல் அதை நான் வெளியிடுவதன் மூலமாகவே எனக்கு வந்து அம்பேத்கரிய முகம் கிடைக்கும் அப்படின்னு நீ பிளான் பண்ற அப்படின்னா நீ பண்ணிட்டு போ. அவர் ஒரு பெரிய தலைவர். இதை பற்றியெல்லாம் ஒரு சினிமா நடிகன் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு கூட அம்பேத்கரும் பெரியாரும் தேவைப்படுகிறார்கள்ங்கிறத நம்ம ரசிக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே தலித் அரசியல் பேசக்கூடிய 3 தசாப்தத்துக்கு மேல் களத்தில் இருக்கக்கூடிய ஆளை கற்பு நிறுவுக்கு சொல்லி கேட்கிறார்கள் என்றால் இது விசிகாவுடைய பிரச்சனை கிடையாது, திருமாவளவனுடைய பிரச்சனை கிடையாது. இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் திமுகவுக்கு செஞ்சப்பெல்லாம் எல்லாருக்கும் குஷியா இருந்துச்சுல்ல, திமுக அதை தாங்கும்.
இல்லைங்க, இந்த நாளை வந்து இந்த டிசம்பர் 6ங்கிறது தேர்ந்தெடுத்து பாபர் மசூதியை இடிக்கப்பட்ட நாள். இன்னைக்கு கரெக்டாக அம்பேத்கர் நினைவு நாளை பாபர் மசூதி இடிப்பு நாளாக மாற்றி இந்த நாளுக்கு உரிய இந்தியா முழுக்க வந்து குண்டுகள் வெடிக்கும், இந்தியா முழுக்க பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளன, பாராளுமன்றத்துக்கு பாதுகாப்பு, செங்கோட்டைக்கு பாதுகாப்பு அப்படின்னு வந்து 5ஆம் தேதி காலை பத்திரிகையிலே வந்து செய்தி வந்துடும். டிசம்பர் 6 வருகிறதுனா ஒரு பதட்டத்துக்குரிய ஒரு நாளாக மாற்றி அம்பேத்கர் நினைவு நாள் அப்படிங்கிறதையே ஒரு விஷயத்தை மறக்கடிக்க செய்து எங்கேயுமே நிகழ்ச்சிகளை வந்து காவல்துறை அனுமதி வழங்காமல் இப்படி ஒரு இதாக ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து மாற்றி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அதே தரப்பு இன்றைக்கி வந்து இதை தூக்கி பிடிக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி அதை மறந்துட்டாங்க. இன்றைக்கி டிசம்பர் 6 ஒரு இந்தியாவினுடைய மதசார்பின்மை வந்து புதைக்கப்பட்ட நாள். இன்றைக்கி இந்தியாவில் வந்து ஒரு மசூதியை எல்லோரும் பார்க்க, அரசு வேடிக்கை பார்க்க, காங்கிரஸ் ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு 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 சம்பவம் நடக்குது அப்படிங்கிறத வந்து சுத்தமாக மறக்க வச்சுட்டாங்க. மறக்க வச்சுட்டு இப்போ இதை பேச வச்சுட்டாங்க. அவன் எங்களுக்கு தேவைப்படக்கூடிய அரசியலை காலகாலத்துக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதே ஊடகங்கள் தான் அந்த அன்னைக்கு கேள்வி கேட்கணும். அன்னைக்கு ஏன்டா இன்னைக்கு வந்து டிசம்பர் 6 தேர்ந்தெடுத்தீங்கன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா?
பாஜகவுக்கோ அதிமுகவுக்கோ தமிழ்நாட்டு அரசியலில் தலித் அரசியல் கட்சிகளில் மிக பெரியது, வலிமையானது, அவருடைய வாக்கு வங்கியை பெரும்பான்மையும் பெற்று வைத்திருக்கக்கூடிய கட்சியாக திருமாவளவனுடைய விசிக கட்சி இருக்கு. இந்த விசிக கட்சியை நமது கூட்டணிக்கு கூட்டி வர வேண்டும் என்று ஆரம்ப காலத்தில் பாஜக முயற்சி செய்தது. அவர் வந்து இந்தியா கூட்டணியின் ஒரு மிக முக்கிய தலித் முகமாக மாறிவிட்டார்னா அதுக்கப்புறம் அதை அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதுக்கு பிறகு அதிமுக அதற்கு முயற்சி பண்ணது, வெளிப்படையாக குறை கெஞ்சி கெஞ்சினாங்க.
முயற்சி பண்ணலாம். ம்
இது எதுவுமே நடக்கவில்லை என்னும் போது அவர்களுக்கு விசிகாவில் பிளவு ஏற்படுத்துவது அப்படிங்கிறதும், இங்கு அந்த வாக்கு வங்கி இரண்டாக மூன்றாக இருந்தால் அதில் ஒன்றையாவது நம்மால் எடுத்துக்கொள்ள முடியும், நமக்கு உபயோகப்படுத்த முடியுங்கிற கனவு இருக்கு.
ம்
இது எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த வேலையை செய்யணும். இன்னைக்கு TamilisaiSoundararajan சம்பந்தமே இல்லாமல் இதுல வந்து அம்பேத்கரை விட அது முக்கியமா இது முக்கியமானு திருமாவளவனுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க.
ம் கிளாஸ் எடுத்துக்கலாம்.
அப்போ இந்த விழாவுடைய சூத்திரதாரிகள் யார்?
அப்ப கருவியா காய் நகர்த்தும் அளவிற்கு திருமாவளவன் பலவீனமானவராக இருக்கிறாரா நான் கேட்கிறேன். இப்ப அம்பேத்கர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதை விட விஜய் இவரை பயமுறுத்துகிறாரா?
வழக்கமாக விசிகாவுக்குன்னு ஒரு IT wing இருக்கும். ராமதாஸ் போன்றவர்கள், சாதி வெறியர்கள், சனாதன சக்திகள் திருமாவளவனை தொடர்ச்சியாக தாக்கும் போதெல்லாம் அவர்கள் வந்து பதிலீடு கொடுப்பார்கள். இந்த கடந்த ஒரு மாதங்களாக ஒரு மாதத்துக்கு மேலேயே பார்க்கிறேன். இது மாதிரியான விஷயங்களில் தவெக ஆசாமிகள், அதனுடைய IT wing, ரசிகர் மன்ற சிறுவர்கள் எல்லாம் திருமாவளவனை மிக கொடூரமாக விமர்சிக்கிறார்கள், தாக்குகிறார்கள். இதற்கு பதிலடி கொடுக்கும் இடத்தில் அவர்களை காணவில்லை. இப்போ இதற்கு பின்னால் என்ன நடக்குது? கடந்த காலங்களில் பார்த்த நமக்கே ஒரு 50 ஐடிகளை தெரியும் சமூக வலைதளங்கள்.
ம்.
அவர்களெல்லாம் இந்த விஷயத்தில் திருமாவளவனை காப்பாற்ற வரவில்லை. அப்போ அங்கே உள்ளுக்குள்ள என்ன நடக்குது?
நடக்குது.
கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் லெவலில் இருக்கக்கூடியவர்களே இப்படி விமர்சித்து பேசுகிறார்கள். அவங்க யாருமே நேரடியாக ஆதவ குற்றஞ்சாட்டலையே தவிர, ஏன்னா அது அவர்கள் எதா இருந்தாலும் தலைவர் முடிவு எடுக்கணும், அவர் பேசணும் அப்படின்னு பார்க்குறாங்க.
ம்.
இந்த அறிக்கையிலேயுமே கூட அவர் ஆதவை எதுவும் விமர்சிக்கவில்லை. யாரோ பண்றாங்கப்பா, யாரோ இதெல்லாம் லீக் பண்றாங்க, 5 பேத்துக்கு தெரிஞ்ச விஷயத்தை வெளியே விடுறாங்க அப்படின்னு நான் சொல்றாரே தவிர அவர் யாரையும் குற்றஞ்சாட்டுவதாக இல்லை.
ம்.
இதற்கு விடை என்ன? யார் முதல்ல இதிலிருந்து பிச்சுட்டு போறது அப்படிங்கிறதான். திருமாவளவனை கேன்சல் செய்வதற்காக அம்பேத்கரை பற்றி பேசுவதற்கு திருமாவளவன் வந்து தகுதியற்றவர் அப்படின்னு நிறுவுவதற்கு ஊடகங்கள் தயாராக இருக்கின்றன.
ம்.
அதற்கு ஒரு பாயிண்ட் தேவை. அதை சொல்லுவதற்கு அந்த கட்சியிலிருந்தே ஒரு ஆசாமியை எடுத்து கொண்டு வந்து பேச வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைக்கு நடக்கக்கூடிய விழாவில் அப்படி மறைமுகமாக திருமாவளவனை ஆதவர்ஜுன் தாக்கினாலும் வியப்படைவதற்கு ஒன்றும் இல்லை. அதற்கு பிறகுதான் நாம் அதை வெளிப்படையாக பதில் சொல்ல வேண்டும்னு விசிக சென்றுச்சுன்னா அது வந்து பதிலாக தான் இருக்கும்.
ம்.
உண்மையிலேயே இப்போ அவங்க படகை கவுத்த வராங்கன்னு சொன்னா பூடகமா பேசுவதற்கு என்ன இருக்கு?
உடச்சி பேசுங்க. அவர் அரசுக்கு எதிராக உங்க கட்சியில பொறுப்புல இருந்துக்கிட்டே அரசுக்கு எதிராக அறிக்கை விடுறாரு.
அதற்கு வந்து அவர் தனிப்பட்ட கருத்துங்கிறார் திருமாவளவன் வந்து, அது கட்சி கருத்தாக
ம். ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் எப்படி தனிப்பட்ட கருத்தை பேச முடியும்?
இல்லை. இன்னொன்று இருக்கு. அந்த விவகாரம் நடந்த இடம் விழுப்புரம் மாவட்டம்.
ம்.
விழுப்புரத்துடைய எம்பி ரவிக்குமார்
ரவிக்குமார் அவர் களத்தில் இருக்கார்.
அவர் களத்தில் இருக்கிறாருங்கிற ரெண்டாவது, அந்த சீட் இவர் எதிர்பார்த்தது, அது அங்கு வீசப்பட்ட கல்.
ஆமாம், பெரம்பலூருக்கு கொடுங்கன்னு கேட்டது, பெரம்பலூரில் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி மறுத்து இங்கே கொடுத்தாகணும்னு சொல்லும்போது அப்போ இவரை எப்போ பழி வாங்கலான்னு இப்போ பார்த்துருந்து இப்போ ஒரு சம்பவம் நடக்கவும் மலையை ஒட்டி வந்து ஒரு அறிக்கையை விட்டு தன்னுடைய வன்மத்தை தீர்த்துக்கிறார் அவர்.
அதாவது அரசியலுக்கு வருபவர்களிலேயே ஆபத்தானவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு நீங்கள் ஒரு பட்டியல் எடுத்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் அரசியலுக்கு வர்றது? நீங்கள் வேணா சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வரலாமா? அரசியல் தலைவர்களுடைய வாரிசுகள் அரசியலுக்கு வரலாமா? சாதி மத பின்னணியை வைத்து மக்களிடையே வெறுப்பை தூண்டும் பிளவுவாத சக்திகள் அரசியலுக்கு வரலாமா?
மோசடி தொழில்கள் மூலம் கோடீஸ்வரரானதும் சொத்துக்களை பாதுகாக்க அரசியலில் தஞ்சம் புகுவர்கள் அரசியல் வரலாமான்னு இப்படி ஒரு பட்டியல் வச்சிங்கன்னா உள்ளதிலேயே ஆபத்தானது எதுன்னா நான் கடைசியாக சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான்.
ஆமாம்.
ஏன்னா அவர்களுடைய நோக்கம் என்பது அரசியல் கிடையாது, அரசியல் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு. இப்போ தேவநாதன் யாதவ் இருந்தார், தூக்கி உள்ளே வச்சிருக்காங்க, அவர் நேராக போய் பாஜகலேயே சேர்ந்தார்.
ம் ம் ம்
ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணிட்டாங்க அவங்க?
கை கழுவிட்டாங்க, சொத்துக்கள் பூரா முடக்கி வச்சுட்டாங்க இப்போ.
ஆனால் இது மாதிரியான ஒரு அரசியல் கட்சிக்குள் வந்து தஞ்சம் புகுவது என்பது, அப்படி அவர்கள் பாஜக செய்தாலும் நாங்கள் வந்து எதிர்த்து பேசுவதற்கு ஒரு பாயிண்ட் இருக்கும் அப்படின்னு நம்பி செய்கிறார்கள்.
ம்
இதை வளர்த்து விடுவது, இது பேசட்டும், தானா வெளியே போகட்டும், ஒரு ஒட்டகம் கூடாரத்துக்குள் பூந்து விட்டால் அது வந்த வழியில் அதுவே போகும்னா அது கூடாரத்தை கிழித்து விட்டு தான் போகும்,
ம் கூட தூக்கி கொண்டே போயிடும்,
போயிடும். இப்போ நீங்கள் இவர்கள் தான் வந்து அது தொடர்பாக ரியாக்ட் பண்ணணும்.
ரியாக்ட் பண்ணணும். ம்
ஊடக புரோக்கர்களும் அந்த கட்சியுடைய ஐடி விங்கும் திருமாவளவன் அவர்களை கேஸ் வாங்குற இமேஜ் கார்ட்டூன் ஒன்று இருக்கு, காலை நக்குவது போல ஒரு கார்ட்டூன் வரைஞ்சு ஒருத்தன் கேஸ் வாங்கி உள்ள போனான், அதை வைத்து இன்றைக்கு அடித்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவங்க வந்து இது இப்படியே போச்சுன்னா இது
ம் ஆமாம். இல்லை, திருமா கூட 90கள்லேருந்து கூட பயணிக்கக்கூடிய அவருடைய சாதாரண ஒரு பஸ் பேருந்துகளில் பயணம் செய்து கூட்டம் பேசும்போது கூட போயிட்டு இருந்த ஆட்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவருக்கு பின்னாடி தான் இன்றைக்கி அணிதிரண்டு நிற்கிறாங்க. அவர்கள் வந்து கட்சி தான் ரொம்ப முக்கியம், எங்களுக்கு தெரியாத அம்பேத்கரியமா, நாங்கள் பேசாத அம்பேத்கரியமான்னு சொல்லிட்டு அவர் வந்து தொடர்ந்து எதிர்கருத்துக்களை பேசி விமர்சனங்களை பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு கட்சி தலைவராக திரும்ப என்ன பண்ணணும்? கட்சியில் பொறுப்பே கொடுத்துருந்தாலும் அவரை உடனடியாக நீக்கணும், அல்லது நடவடிக்கை எடுக்கணும், அல்லது கேள்வி கேட்கணும். அதை அவர் சொந்த கருத்து சொந்த கருத்துன்னே சொல்லிகிட்டே போனால் எவ்வளோ நாளைக்கு உள்கட்சி பிரச்சனைக்குள்ளே நடந்துகிட்டு இருக்கும்? ஏன்னா ஒரு
இன்னொன்று இருக்கு. நான் ஏற்றுக்கொண்டது திராவிட இயக்க சித்தாந்தம், நான் ஏற்றுக்கொண்டது திமுக என்கிற கட்சி. விசிக என்கிற கட்சி எப்படி நடக்க வேண்டும் அதை பற்றியான அறிவுரை சொல்வதற்கோ ஐடியா கொடுப்பதற்கோ ஒன்றுமில்லை. ஆனால் எந்த ஒரு சூழலிலுமே தலித்துகள் தங்களுக்காக ஒரு அரசியல் கட்சி கட்டி தங்களுக்கான ஒரு தலைவரை தங்கள் சமூகத்திலிருந்து தேர்ந்தெடுத்து அந்த பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது சாதி இந்துக்கள் பண வசதி இருக்கிறது, பொருளாதார பலம் இருக்கிறதுன்னு உள்ள வந்து அந்த அரசியலை ஹைஜாக் பண்ணுவதற்கு பாருங்களேன். திமுக கூட்டணியில் இன்றைக்கு விசிக இருக்கலாம், நாளைக்கு அது அதிமுக கூட்டணிக்கு போகலாம், கடந்த காலங்களிலும் மாறி மாறி இருந்திருக்கிறார்கள், அது ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் அந்த முடிவு எந்த காரணத்துக்காக அரசியல் கட்சி அமைத்தார்களோ இயக்கம் நடத்துகிறார்களோ அதன் பின்னணியில் அந்த தலைவர் முடிவெடுக்க வேண்டும்.
ஆமாம்,
வெளியிலிருந்து வந்து அந்த அரசியலுக்கு உண்மையிலேயே தலித் அரசியல் தேவைன்னு நீங்க நம்பி கூட வந்து நிக்கிறது வேற, நீங்கள் அதை ஹைஜாக் பண்ணி எடுத்துட்டு போவதுங்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அது மிக மிக ஆபத்தான போக்கு.
அதான்
இந்த நியாயமான கேள்வியை இங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் கேட்க மாட்டார்கள் என்பதற்காக நாம கேட்கிறோம்.
கேட்குறோம்.
அதானியை சந்தித்தாரா அதானியை சந்தித்தாரான்னு உருட்டிக்கிட்டு இருந்தானுங்க.
ஆமாம்,
இன்றைக்கு விரிவான ஒரு அறிக்கையை மின்சாரத்துறை அமைச்சர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்.
அமைச்சர்
அப்படி சந்திப்பதாக கதை கட்டுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், தொடரப்படும்.
அவதூறு வழக்கு தொடரப்படும், சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
நேரடியாக அதானி நிறுவனத்தோடு அதிமுக ஆட்சி காலத்தில் 7 ரூபாய்க்கு மேல் ஒப்பந்தம் போடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கோர்ட்டுக்கு சென்றது. கோர்ட்டில் போய் திமுக அதை பண்ணக்கூடாதுன்னு வாதாடியது. அதற்கு பிறகு கோர்ட் மூலமாக இது முன்தேதியிட்டு மாற்ற முடியாத ஆணை, இந்த ஒப்பந்தம் மாற்ற முடியாதது அப்படின்னு சொல்லி அவர்கள் உத்தரவு கொடுத்ததற்கு பிறகு இப்ப வரைக்கும் கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது.
15ல் ம் இர்ரிவர்சிபிள், மேல்முறையீடு போய் நடந்துட்டு இருக்கு.
இதையெல்லாம் செய்த அதிமுகவை விட்டுவிட்டு அதை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிற திமுக மீது பழி போட்டு இந்த கதைகளை எல்லாம் அவர்கள் கட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
இரண்டாவது, திமுக ஆட்சி வந்த பிறகு இது அதானியோ எந்த ஒரு தனியார் நிறுவனத்துடனோ ஒப்பந்தம் போடப்படவில்லை. ஒன்றிய அரசுடைய நிறுவனம் சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுடன் மட்டும்தான் போடப்பட்டிருக்கிறதுங்கிறத வெளிப்படையாக சொல்லியிருக்கார்.
ம்
இவர்கள் அந்த டாபிக்கை அவதூறு பரப்பும் வரை பரப்பிவிட்டு அடுத்தது அணை மழை வெள்ளம்னு மாறி வந்துட்டாங்க புகார் பரப்புனவங்கெல்லாம்.
வந்துட்டாங்க.
இன்னைக்கு வெளிப்படையாக அவர் அறிவித்திருக்கார். இதையெல்லாம் விட இன்னொரு கேள்வி இருக்கு. இது வரைக்கும் யாருமே இங்கே இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் பேசவில்லை. சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவிலிருந்து பாஜக ஆளாத 4 மாநிலங்கள் மற்றும் பிரசிடென்ட் ரூலில் இருந்த காஷ்மீர் இவர்களுக்கு மட்டும்தான் இந்த சூரிய மின்சக்தி ஒப்பந்தம் போடப்பட்டதா?
ம் ம்
இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள் ஏன் இந்த இதுக்குள்ள வரல? அதாவது இண்டைக்மெண்ட்ல சொல்லியிருக்காங்கிற இதை வச்சு இந்த 4 மாநிலம் 5 மாநிலத்தை பத்தி மட்டும்தான் பேசுறாங்களே தவிர
சத்தீஸ்கர், ஆந்திரா, தமிழ்நாடு, ஒடிசா, ஜம்மு காஷ்மீர்.
அதை தவிர இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களில் சூரிய மின்சக்தி சப்ளை கொடுக்கப்படுகிறதா, ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறதா?
ம் ம்
இப்படி போடப்பட்டிருந்தால் அது அசூர் அல்லது அதானி நிறுவனத்தோடு போடப்பட்டிருக்கிறதா?
ம்
அங்கு விலை என்ன, டேரிஃப் என்ன?
ம் ம்
எந்த புலனாய்வு பத்திரிகையாவது இது வரைக்கும் பேசியிருக்கா?
ம்
இங்கே பாஜக ஆளாத மாநிலங்கள் மார்க்கெட் ரேட்டை விட கம்மியாக குடு, அதில் இழப்பு ஏற்பட்டா நீ ஏத்துக்கன்னு சோலார் எனர்ஜி கார்பரேஷனுக்கு தள்ளி விட்டுறாங்க. அது ஏன் வாங்கிய விலையை விட கம்மியாக மாநிலத்துக்கு விற்குது, அதன் மூலமாக ஒன்றிய அரசுக்கு என்ன நஷ்டங்கிறதெல்லாம் அவங்க டீல் பண்ணட்டும்.
ம்
மாநிலத்துக்கு மார்க்கெட் ரேட்டை விட கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க, அது ஆந்திராவாக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும். பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் அதானியோடு போடப்பட்ட சூரிய மின்சக்தி ஒப்பந்தங்கள் என்ன, டேரிஃப் என்ன?
என்ன?
திமுக வந்து அதைத்தான் கேட்கணும். அவங்க வெகு நேர்த்தியா இந்த புகார் என்பது அமெரிக்காவில் இண்டைக்மெண்ட்டாக வந்தது, அதில் என்ன இருக்கிறதோ அதை பற்றி மட்டும்தான் பேசுறேன்.
ம்
அவன் ஒரு சின்ன துணுக்க வெளியெடுத்து போட்டிருக்கான். இது ஊழல் என்றால் அதானி இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்தோடு போட்ட இதுலயும் இந்த விஷயம் தானே இருக்கு.
வேணும்.
நீ வேற எதுவுமே சொல்ல வேண்டாம். இந்த மாநிலங்கள் இந்த விலைக்கு வாங்கியிருக்கு, ஒப்பந்தம் போட்டிருக்கு. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் என்ன ரேட்டுக்கு சோலார் எனர்ஜி கார்பரேஷனோட டீல் போட்டுச்சு, அதன் மூலமாக அதானிக்கு வந்த வருமானம் என்ன, அதை பேசணும்.
ம்
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.